அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமைக்க போகிறது sorakkai குழம்பு. அதை எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sorakkai குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சொரக்காய் 1, பெரிய வெங்காயம் 2, 3 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், தக்காளி 1, இஞ்சி பூண்டு விழுதுகள், கருவேப்பிலை, கடுதாளிப்பு, உளுந்து, சோம்பு, வெந்தயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகாத்தூள் 4 கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி இந்த தூள் உங்களுக்கு இல்லைன்னா மிளகாத்தூள் வச்சுக்கலாம். புளி கரைச்சல், தேவையான அளவு தேங்காய் பால், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இரும்பு சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோ. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். அடுத்தது கடுதளிப்பு உளுந்தெல்லாம் போட்டுருவோம். நல்லா எண்ணெயில் நல்லா வெடிக்கிட்டோம். நல்லா வெடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் வெங்காயம் பூண்டையும் போட்டுருவோம். போட்டு நல்லா எண்ணெயில் வதக்குங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெயில் நல்லா வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் நம்ம என்ன செய்யணும், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுவோம். அப்படியே ஒரு பச்சை மிளகா ஒன்று போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த சமயம் பார்த்து நம்ம என்ன செய்யணும்னா, தக்காளி ஒரு தக்காளி போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுவோம். அந்த சமயம் நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வேகும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். தக்காளி பழம் கொஞ்சம் கொல கொலன்னு வரட்டும். ஓகே, வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்குவோம். நல்லா அந்த இஞ்சி பூண்டோட வாடை நல்லா போட்டோம். அதை கொஞ்ச நேரம் வேக விடுவோம். அப்புறம் மற்ற இன்கிரீடியன்ட்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, பாருங்கள், நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயம் நம்ம என்ன செய்யணும்னா, பாருங்க, சொரக்காய் வெட்டி வச்சுருக்கல, இதை சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நம்ம வேக வச்சோன்னா இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயில் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மஞ்சள் தூள் சேர்க்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன நான் எடுத்து வச்சிருந்தேன் மிளகுத்தூள் மிளகாத்தூள் நான் அதில் சேர்க்க போகிறேன். அப்படி உங்களுக்கு வந்து இது இல்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து பாபாஸோட மிளகாத்தூள் பாய்க்கலாம். எல்லாத்தையும் கொட்டிடுவோம். கொட்டிட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். ஏன்னா இப்போ நம்ம இந்த காயோடு சேர்த்து அந்த மிளகாவையும் நல்லா வேக விடணும். கொஞ்ச நேரம் மிளகா நல்லா வேகட்டும், அந்த வாடையெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன், மற்ற தண்ணியெலாம் சேர்க்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். ஓகே பாருங்கள், நல்லா எண்ணெயில் வந்து வச்சு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மொதல் வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மொதல் வந்து புளி ஊற்றிக்கலாம். மொதல் புளி ஊற்றிட்டு புளி ஊற்றி நல்லா கிண்டி விடுவோம். பிறகு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி போதும், அந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம என்ன சேர்ப்போம்னா உப்பு சேர்ப்போம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ மூடாங்கி போட்டு மூட போகிறோம். மூடிட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். ஓகே, இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் சொன்ன தேங்காய் பால் ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஒரு அளவு ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்படி உங்களுக்கு தேங்காய் பால் வேணான்னா பிரச்சனை இல்லை, நான் இதில் தேங்காய் பால் ஊற்றுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். ஏன்னா இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கனால இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஓகே, நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம் இந்த இது வெந்திருக்கானே பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இப்படி கொத்தினாலே வந்துடுது. அப்போ கறி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்வோம், அடுப்பை வச்சுட்டு இறக்கிடலாம். sorakkai kulambu ready ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.